தங்கங்களே, நாளை தலைவர்களே, நம் தாயும் மொழியும் கண்கள், சிங்கங்களே, வாழும் தெய்வங்களே, நம் தேசம் காப்பவர் நீங்கள். தங்கங்களே, நாளை தலைவர்களே, நம் தாயும் மொழியும் கண்கள், சிங்கங்களே, வாழும் தெய்வங்களே, நம் தேசம் காப்பவர் நீங்கள். நம் தாத்தா காந்தியும் மாமா நேரும் தேடிய செல்வங்கள், பள்ளிச்சாலை தந்தவன் ஏழை தலைவனை தினமும் எண்ணங்கள்.
திரு லோகநாதன் நாராயணி அவர்களுக்கு வணக்கம். நாங்கள் தவளை மாற்றுத்திறனாளி குரூப்பில் இருக்கோம். எங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து இன்னைக்கு 1ஆம் தேதி 2ஆம் தேதி ஸ்கூல் திறக்கிறத முன்னிட்டு எங்களுக்கு இந்த காலத்தினால் செய்த உதவி ஞானத்தினும் மான பெரிது அப்படின்னு வள்ளுவர் வாக்கின்படி எங்களுக்கு இந்த ஸ்கூல் திறந்திருக்கு. ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, மாற்றுத்திறனாளி பிள்ளைகளுக்கும், இந்த மாதிரி பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி நோட்டு அதனுடைய திங்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்க. பேக் முதற்கொண்டு வாங்கி கொடுத்துருக்கீங்க. நிறைய இடங்களுக்கு வந்து நோட்டு புக்கு, அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு முதற்கொண்டு எல்லாமே வாங்கி உதவி பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி. உங்கள் எல்லாருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மாற்றுத்திறனாளி குழு சார்பாகவும் இங்கே வந்து நிறைய பேர் வந்து உங்களால் பயனடைஞ்சிருக்காங்க. ஏன்னா நோட்டு புக்கு வாங்குறதுக்கு வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமான சூழ்நிலையில இருக்குது. ஒரு ரப் நோட்டு வாங்கணும், ஒரு நோட்டு வாங்கினா ஒரு நோட்டு வாங்க முடியாத சூழ்நிலைகள்ல இருக்காங்க. ரொம்ப ஏழ்மையில இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய உங்களுக்கு வந்து இந்த கல்வி கொடுக்கறதுக்காக அந்த உபகரணங்கள் வாங்கி கொடுத்தவங்களுக்கு எங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மென்மேலும் வந்து உங்கள் சேவை சிறக்கணும். எங்களை போல இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு வந்து இந்த இதோடு நின்றாம அடுத்த கட்டங்களாக வந்து அவங்களுக்கு மேன்மேலும் உதவிகள் கிடைக்கணும். இந்த நோட்டு புக்கு, இந்த ஜாமெட்ரி பாக்ஸு இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப உங்களுக்கு நாங்கள் என்ன எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை. இங்கே வந்து காசு பணம் வந்து இல்லாத சூழ்நிலையில் இருக்கிற ஏழ்மையில் இருக்கவங்களுக்கு இந்த உதவிகள் சென்றடைஞ்சது ரொம்ப எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. இதுக்கு உதவியாக இருந்தால் மோகன் சார் அவர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அவன் ஏழை தலைவனை தினமும் எண்ணங்கள்.
அரசே விரும்பு என்றால் அவ்வை தர்மம் செய்யுங்கள். அன்பே தெய்வம் என்றார் பெரியோர் அன்புடன் வாழுங்கள். அறம் செய்ய விரும்பு என்றால் அவ்வை தர்மம் செய்யுங்கள். அன்பே தெய்வம் என்றார் பெரியோர் அன்புடன் வாழுங்கள். யாரும் தீமை செய்தாலும் நீங்கள் நன்மை செய்யுங்கள். யாரும் பொய்யை சொன்னாலும் நீங்கள் மெய்யை சொல்லுங்கள். நேர்மையாய் வாழ்வதில் தோல்வியே இல்லையே. தங்கங்களே, நாளை தலைவர்களே, நம் தாயும் மொழியும் கண்கள். சிங்கங்களே, வாழும் தெய்வங்களே, நம் தேசம் காப்பவர் நீங்கள்.
நம் தாத்தா காந்தி மாமா நேரு தேடிய செல்வங்கள், பள்ளிச்சாலை தந்தவன் ஏழை தலைவனை தினமும் எண்ணுங்கள்.
கூடும் உறவு கூட்டுறவென்று ஒன்றாய் வாழுங்கள். கூடிய பிறகு குற்றம் காணும் கொள்கையை தள்ளுங்கள். கூடும் உறவு கூட்டுறவென்று ஒன்றாய் வாழுங்கள். கூடிய பிறகு குற்றம் காணும் கொள்கையை தள்ளுங்கள். என்றும் ஒன்றே செய்யுங்கள், ஒன்றை நன்றே செய்யுங்கள், நன்றும் இன்றே செய்யுங்கள், நீங்கள் எதிலும் வெல்லுங்கள். வீரரில் வாழ்விலே வெற்றி மேல் வெற்றியே. தங்கங்களே, நாளை தலைவர்களே, நம் தாயும் மொழியும் கண்கள். சிங்கங்களே, வாழும் தெய்வங்களே, நம் தேசம் காப்பவர் நீங்கள். நம் தாத்தா காந்தியும் மாமா நேரும் தேடிய செல்வங்கள். பள்ளி காலை தந்தவன் ஏழை தலைவனை தினமும் எண்ணுங்கள்.
நம் தாத்தா காந்தி மாமா நேரும் தேடிய செல்வங்கள், பள்ளிச்சாலை தந்தவன் ஏழை தலைவனை தினமும் எண்ணுங்கள்.
தங்கங்களே தம்பிகளே, மதுர வீரன் சொல்லுவத கேளுங்க. அண்ணனவன் சொன்ன வழி நல்ல வழி, பூமியிலே வாழுங்க. தங்கங்களே தம்பிகளே, மதுர வீரன் சொல்லுவத கேளுங்க. அண்ணனவன் சொன்ன வழி நல்ல வழி, பூமியிலே வாழுங்க. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, நீங்க எப்போதும் தலைவரை நம்புங்க.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, நீங்க எப்போதும் தலைவரை நம்புங்க. இங்கே ஏழைகள் முன்னேற கோழைகள் கண்டோட அண்ணாவின் சாலையிலே செல்லுங்க. தாய்க்கு பின் தாரம்தான் தாய் சொல்லை தட்டாதே எங்களின்.
லோகநாதன் நாராயணி அவர்கள், தாத்தா பாட்டி, நமக்கு வந்துட்டு எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட இந்த A4 sheet, இது ஜாமெண்ட்ரி பாக்ஸ் அதெல்லாம் கொடுத்தது ரொம்ப நன்றி. அடுத்து ஃபுட்ஸ்லாம் நமக்கு கொடுத்தது ரொம்ப நன்றி. Thank you.
நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம், ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களால் எதுவும் வாங்க முடியாது, திடீர்னு வாங்க முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இதை செஞ்சுட்டே இருக்கோம். நம்ம சார்ட்ட சொன்னோம், நீங்கள் உடனே வந்து நீங்கள் சார் சொன்னோடனே வாங்கி கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் நீடூழி வாழ், உங்கள் குடும்பத்தை நல்லா இருக்கணும் sir. Thank you sir, thank you sir.